Hi friends, welcome to Sandhya Kutty Channel. மே தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலியமா ஹாலிடே ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த வீக் ஃபுல்லாவே நம்ம ஈஸியான மெத்தட்ல ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்ட்டு தான் பார்த்துனுக்குறேங்க. பசங்க கேட்டாங்கன்னா டக்குன்னு செய்யக்கூடிய ஸ்நாக்ஸா இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இப்போ வந்து எப்படி செய்யறதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஸ்நாக்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்ப ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிட்டலாம். வேர்க்கடலை உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இன்னுமே வந்து பிள்ளைகளுக்கு கொடுத்தா அவங்களுக்கு இன்னுமே நல்லது. அதிகமான புரோட்டீன் வந்து இதுல இருக்கு. இப்ப எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. இப்ப நம்ம பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கோம். இப்ப இது கூடவே தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்ப இந்த வேர்க்கடலைக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. பாருங்க, இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா இந்த வேர்க்கடலைக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இப்ப இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. அதிகமா வேண்டாம், ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சப்போஸ் வந்து நமக்கு குறைவான அளவா இருந்ததுன்னா திரும்பவுமே நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்ப இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு தெளிச்சு இதை நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு முறை நம்ம சேர்த்துருக்கிற மசாலாலாம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட நீங்க ரெட் ஃபுட் கலர் கூட நீங்க சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம சேர்த்து விட்ட பிறகு இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதிகமான அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்படாதுங்க. இப்ப இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு விட்ட பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து எதுக்காக சேர்க்கிறோம்னா ஒன்னோட ஒண்ணு ஒட்டி வராம இருக்கிறதுக்காக ஆயில் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம்.
பாருங்க, இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்ப அதிகமா தண்ணி சேர்த்துட்டீங்கன்னா ஒன்னோடு ஒண்ணு ஒட்டி வர்ற மாதிரி ஆயிடும். இது போல நல்லா உதிரி உதிரியா தான் இருக்கணும். பாருங்க, இப்ப நம்ம எடுத்திருக்கிற வேர்க்கடலைக்கு கரெக்டா வந்து எனக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் வந்து தேவைப்பட்டதுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். அவ்வளவுதாங்க. இப்ப நம்ம எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு இந்த பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். பாருங்க, இது போல இருக்கணும். ஒன்னோடு ஒண்ணு ஒட்டாம இருக்கணுங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இது பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப மீடியமான ஹீட்லயே வச்சுக்கோங்க. இப்ப நம்ம ஜல்லி கரண்டிலேயோ இல்ல வந்து சண்டிலேயோ எடுத்து போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. கைகளாலேயே இது போல எடுத்து விட்டுக்கலாம். அப்படியே சேர்த்து விட்டுடலாங்க. நான் வந்து பாதி அளவுக்கு இப்ப சேர்த்துக்கிறேன். பாதி அளவுக்கு நெக்ஸ்ட் பேட்சை சேர்த்து விட்டுக்கிறேன். சேர்த்துட்டு மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். நம்ம போடும் போது இது போல எண்ணெய் வந்து மேல தெறிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பார்த்துட்டு செய்யுங்க. பாருங்க, இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா வந்து இது போல கலரி கொடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல நீங்க வச்சீங்களன்னா நம்ம சேர்க்கிற வேர்க்கடலை டக்குன்னு வந்து கருகி போயிடுங்க. நீங்க கரெக்டா பார்த்து கரெக்டான பக்குவத்துல இதை எடுக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து இந்த வேர்க்கடலை சேர்த்திருக்கிற வேர்க்கடலை வந்து தீஞ்சு போயிடுச்சுன்னா சாப்பிடவே முடியாது. இப்ப மீடியமான ஹீட்ல வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இப்ப வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாங்க. டக்குன்னு செய்யக்கூடிய ஈஸியான ரெசிபி தாங்க இது. பாருங்க, சூப்பரா நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம எடுக்கும் போது கொஞ்சம் சாஃப்டா தான் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறி வந்துச்சுன்னா நல்லா கிறிஸ்பியா இருக்குங்க. இப்ப நம்ம நெக்ஸ்ட் பேட்சும் போட்டுட்டு பாக்கலாங்க. பாருங்க, சூப்பரா வந்து நம்ம ஒரு 5 நிமிஷத்துல இந்த ஸ்நாக்ஸ் வந்து செய்து முடிச்சிட்டுங்க. இது எவ்வளவு கிறிஸ்பியா வந்து இருக்குன்ட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க.
பாருங்க, சூப்பரா நமக்கு வேர்க்கடலை ஸ்நாக்ஸ் வந்து டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு கம கமன்னு வாசத்தை தரத்துக்காக கருவேப்பிலை கொஞ்சமாக நான் எடுத்து எண்ணெயில் நான் சூடுபடுத்தி சேர்த்துருக்கேன். ரொம்பவே டேஸ்டியான வேர்க்கடலை பக்கோடா வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இந்த வேர்க்கடலை ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம செகண்ட் டேவை செகண்ட் ஸ்நாக்ஸ் என்ன ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அது வரைக்கும் நான் உங்களுக்காக நான் காத்திருக்கேன். நாளைக்கு மீட் பண்ணலாங்க. பாய்.